இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கையான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த நான்காவது மாதம் மிகவும் எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரக சேர்க்கையும் கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. அதனால் இந்த நான்காவது மாதம் ரொம்பவே ஆபத்தான மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த ஆபத்தான மாதத்தில் நம்மளோட ராசிக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் விவரமாக விவரிச்சிருக்காங்க. அவங்க விவரித்த அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த நான்காவது மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலைகளால் சப்போர்ட்டான பலன்கள் கிடைக்குமா இல்லை ஆபத்தான பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நவக்கிரகங்கள் மேலே ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தெரிந்து அதற்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாமே தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த மாதம் முழுக்க பலன் பெறுங்க. ஏப்ரல் மாதத்துடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக வந்து அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வகரத்தோடு கூட சூரியன், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகநிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் வந்து லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் இவங்க மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து அமைஞ்சிருக்காங்க. இதனாலலாம் உங்களோட ராசிக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலி கிரக மாற்றங்களும் நிறைய இருக்குது. கிரக மாற்றங்களில் ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 14ஆம் தேதி சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 26ஆம் தேதி வந்து ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு.
இதே ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த ஏப்ரல் மாதம் புதன் பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சூரிய பயிற்சி, இந்த மாதிரி முக்கியமான கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது. இந்த கிரக பயிற்சிகள், கிரகநிலைகள் அமைப்பு இதை பொறுத்து உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இதற்கேற்ப பிளான் பண்ணி இந்த மாதம் முழுக்க செயல்படுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் கிரகநிலைகள் பார்க்கும்போது மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு என்பது தெரிய வருது. மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்கு. சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் வரும். அந்த துணிச்சல் வரும்போது எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த சாமர்த்தியத்தை நீங்கள் கொண்டு வாங்க. ஆக்சுவலி இப்படி நீங்கள் கொண்டு வந்து செயல்படும் போது பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு நிறையவே வந்து குறையும். எதிர்ப்புகள் குறைய குறைய நீங்கள் நினச்சது உங்களுக்கு இந்த மாதம் நடக்க ஆரம்பிக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சக்தி வாய்ந்த மாதமாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு என்று கூட சொல்லலாம். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் முற்றிலும் குறையும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் கூட இந்த மாதம் உண்டாகும். அதனால் எந்த வேலையை செய்கிறதாக இருந்தாலும் முதல்ல கவனிக்கிறது, குழப்பம் இல்லாமல் செயல்படுவது நல்லது. இது வந்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா டென்ஷனோடு காணப்படுவதை தயவு செய்து மாற்றிக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தெளிவான நிலையை ஏற்படுத்தும். ஸோ அந்த மன சஞ்சலங்கள் தெளிவான நிலையை ஏற்படுத்தும் போது அந்த தெளிவான நிலைக்கேற்ப செயல்படணும். இது வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கைகள் வந்து உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். கோபப்படுவது உங்கள் உரிமையாக இருந்தாலும் இப்போ படுவது உங்களுக்கு ஆபத்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்படும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்க ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படணும் என்பது ஒரு எச்சரிக்கையாகவே இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள் போது கூட கூடுதல் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் உறவினர்களோட சிறு மனத்தாங்கல்கள் வரலாம். அதனால் நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட உங்களோட லிமிட்டை தாண்டாமல் நீங்கள் நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது.
பெண்களுக்கு கூட ரிஷப ராசிக்காரங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் இந்த மாதம் வந்து நீங்கும். எதிர்ப்புகள் நீங்கும் போதே நீங்கள் ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நிறைய வரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் வந்து நீங்கும். அந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும் போது உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போக என்ன முயற்சியோ அதை வந்து பண்ணுங்க. மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய கவலையெல்லாம் வந்து நீங்கும். மாணவர்கள் உங்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இந்த மாதம் இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பொருட்கள் மீது கூடுதல் கவனம் இருக்கிறது நல்லது. பண சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வாழ்க்கை தரம் அப்பதான் உங்களுக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். எல்லாவற்றிலும் மனக்கவலை ஏற்படும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கங்கிறத சொல்கிறேன். அதே போல் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப ஏப்ரல் மாதம் நடந்துக்குங்க. அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தாயின் உடல்நிலையில் கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எதிர்பாராத செலவு ஒரு பக்கம் உண்டாகும். மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல்நலத்திலையும் மனநலத்திலையும் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எப்படி இந்த மாதம் இருக்குன்னா, தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணுமா, அப்போ தான் லாபம் அதிகரிக்க செய்யும். பணவரவு கூட அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைச்சிங்கன்னா உழைப்புக்கேற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் ஏப்ரல் மாதம் நடந்து கொள்ளும். ஸோ ஏப்ரல் மாதம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பலனாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு நாளும் உங்கள் வேலையை வந்து காலையில் தொடங்கும் போது ஆதி பராசக்தியை வணங்கணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால் இந்த ஒரு ஆதி பராசக்தியை வணங்கி உங்கள் நாளை இந்த மாதம் முழுக்க தொடங்குங்க.
அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திங்கள் வியாழன். சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 18, 19, 20. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 11, 12. உங்களுக்கான முழு பலனும் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்னொரு ஒரு தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.